திருமணிமுத்தாறு காவிரி இணைப்பு திட்டத்தை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை. tamil manila congress 7ஆம் ஆண்டு துவக்க விழாவை ஒட்டி நலத்திட்ட உதவிகளை வழங்கி tamil manila congress பொதுச் செயலாளர் விடியல் சேகர் பேட்டி. நாமக்கல் மாவட்டம் மல்லசமுத்திரம் பகுதியில் tamil manila காங்கிரசின் 7வது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மல்லசமுத்திரம் பகுதியில் 7 இடங்களில் கொடியேற்று விழா நிகழ்ச்சி நடந்தது. இதில் மாநில பொதுச் செயலாளர் விடியல் சேகர் கலந்து கொண்டு கட்சிக் கொடிகளை ஏற்றி வைத்தார். சூரிய கவுண்டம்பாளையம் என்ற இடத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் கட்சியில் புதிதாக இணைந்தவர்களுக்கு கட்சி துண்டை அணிவித்து வரவேற்றார். மேலும் கொரோனா விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக பொதுமக்களுக்கு முகக்கவசம், கிருமி நாசினி ஆகியவற்றை வழங்கினார். நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய tamil manila காங்கிரசின் மாநில பொதுச் செயலாளர் விடியல் சேகர் பேசும்போது, 7வது ஆண்டு துவக்க விழாவாக பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதனை முன்னிட்டு மல்லசமுத்திரம் பகுதியில் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நேற்று எங்களது தலைவர் ஐயா வாசன் அவர்கள் கூறியதை போல் அதிமுக கூட்டணியில் tamil manila congress தொடர்ந்து இருக்கும். வரும் சட்டமன்ற தேர்தலில் எங்களது அணி வெற்றி பெற tamil manila congress முழுமையாக ஒத்துழைப்பு வழங்கும். தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏழை எளிய மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு பெற்றுத் தந்ததால் 500க்கும் மேற்பட்ட கிராமப்புற மாணவர்கள் மருத்துவம் படிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. வரும் காலங்களில் இந்த கூட்டணி வெற்றி பெற tamil manila congress பாடுபடும். மேலும் காவிரி திருமணிமுத்தாறு இணைப்பு திட்டத்தை தமிழக அரசு விரைந்து செயல்படுத்த வேண்டும். அவ்வாறு செயல்படுத்தினால் மல்லசமுத்திரம், ராசிபுரம், பரமத்தி வேலூர், tiruchengode போன்ற பகுதிகளில் உள்ள விவசாயிகள் பாசன வசதி பெற வசதியாக இருக்கும் என்று கூறினார். இந்த நிகழ்ச்சியில் tamil manila காங்கிரசின் மாநில துணைத் தலைவர் ஈரோடு ஆறுமுகம், நாமக்கல் மாவட்ட தலைவர் செல்வகுமார், வட்டார தலைவர் சதீஷ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
முக்கியமாக நாமக்கல் மாவட்டத்தில் இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனை பாசன பிரச்சனை. tiruchengode, மல்லசமுத்திரம் போன்ற பகுதிகளுக்கு திருமணிமுத்தாறு இணைப்பு திட்டம் வேண்டும் என்ற கோரிக்கை மக்கள் மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கோரிக்கையை கடந்த முறை நாமக்கல் மாவட்டத்துக்கு முதலமைச்சர் இருந்தபோது நமது மாவட்ட தலைவர் தலைமையில் வைத்திருக்கிறோம். கண்டிப்பாக தமிழக அரசு தேர்தலுக்கு முன்பாக திருமணிமுத்தாறு திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்து அதை நிறைவேற்றுக்கான அறிவிப்பை அறிவித்து இந்த பகுதி மக்களுடைய ஏழை விவசாயிகளுக்கு ஒரு வாழ்வளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். tamil manila congress சார்பிலே அழுத்தமாக வலியுறுத்துகிறது. திருமணிமுத்தாறு பாசன திட்டம் வந்தால் tiruchengode பகுதி, நாமக்கல் பகுதி நல்ல பாசன பகுதி பெறும், விவசாயிகள் பயன்பெறுவார்கள். அந்த திட்டத்தை தமிழக அரசு நிறைவேற்றி தர வேண்டுகிறோம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள ஸ்ரீ அம்மன் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் ஸ்ரீ அம்மன் மீடியா Facebook பக்கத்தை லைக் செய்யவும்.